கவிஞர் தமிழ்ஓளி அவர்களின் பிறந்த தின உரை வழங்குகிறார் எழுத்தாளர் களப்பிரன் அவர்கள்.
நாற்பது கோடியும் ஓருரு என நானிலம் கண்டு சிலிர்த்தது. மாற்றவர் அஞ்சி நடுங்கிட கடல் மாப்படை வீரர் எழுந்தனர். காற்றினை சாடும் விமானமாம் அதன் கண்ணுறும் வீரரும் கூடினர். கூற்றை சிரிக்கும் தரைப்படை இந்த கொள்கையில் ஒற்றுமை கண்டது. மக்களும் அன்னவர் பக்களில் இந்த மாப்படை வீரரும் சேர்ந்தனர். தக்கக் கெனப்பறை கொட்டியே இதை சாற்றினன் காலத்தின் தூதுவன். கக்கக்கென நகை செய்தனன் இதை கண்டு நடுங்கினர் வெள்ளையர். பொக்கென ஆணவம் வீழ்ந்திட சிறை பூக்கள் யாவும் தெரித்தன. இந்த கவிதையை எழுதியவர் கவிஞர் தமிழ்ஓளி. இதை எழுதிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி. இது வாசிக்கப்பட்ட இடம் அன்றைக்கு இருந்த சென்னை வானொலி நிலையம். ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திர தினத்தை முன்னிட்டு தேப்போ மீனாட்சி சுந்தரம் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற கவியரங்கில் கவிஞர் தமிழ்ஓளி அவர்கள் வாசித்த கவிதை இது. அந்த கவியரங்கின் போது அன்றைய முதல்வர் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவர்கள் அன்றைக்கு அந்த கவியரங்கத்திற்கு முன்னிலை வகித்தார். இப்படி ஒரு கவிதையை ஒரு விடுதலை போராட்டத்தின் ஓராண்டு நிறைவு பெற்ற போது சென்னை வானொலி நிலையம் நடத்தக்கூடிய கவியரங்கில் ஒரு கவிஞர் வாசிக்கிறார் என்றால் அவர் அன்றைக்கு எவ்வளவு முக்கியமான ஒரு கவிஞராக இருந்திருப்பார். இந்த ஆண்டு கவிஞர் தமிழொலியினுடைய நூற்றாண்டு. நீங்கள் தமிழ்ஓளி எவ்வளவு வரலாற்று கூருணர்வு கொண்டவர் என்பதை இப்போது நான் வாசித்த இந்த கவிதையில் இருக்கக்கூடிய இந்த வரிகளில் இருக்கக்கூடிய அடர்த்தியும், இந்த வரிகளில் இருக்கக்கூடிய சந்தநயமும், இந்த வரிகளில் இருக்கக்கூடிய உவமைகளையும் நீங்கள் ஒவ்வொன்றுக்கும் இந்த கவிதைகளை மீண்டும் மீண்டும் வாசிக்க வேண்டும். தமிழொலியினுடைய இந்த கவிதைக்கு மட்டுமல்ல, ஏறக்குறைய கவிஞர் தமிழ்ஓளி அவர்கள் ஒன்பது காப்பியங்களை எழுதியிருக்கிறார். ஒன்பது காப்பியங்களையும் நீங்கள் மூன்று முறை வாசிக்க வேண்டும். ஏன் மூன்று முறை வாசிக்க வேண்டும் என்றால், நீங்கள் ஒவ்வொரு காப்பியமும் அதில் இருக்கக்கூடிய பொருளுக்காக நீங்கள் ஒரு முறை வாசிக்க வேண்டும். அதில் இருக்கக்கூடிய சந்தநாயகத்திற்காக ஒரு முறை வாசிக்க வேண்டும். அவர் சொல்லியிருக்கின்ற உவமைகள் அதற்காக ஒரு முறை வாசிக்க வேண்டும். அப்படி ரசித்து ரசித்து படிப்பதற்கான காப்பியங்கள் அவை. கப்பற்படை புரட்சி குறித்து தன் கவிதையில் எழுதிய அநேகமாக ஒரே கவிஞன் தமிழொலியாகத்தான் இருந்திருப்பார். இன்னும் சொல்லப்போனால் கவிஞர் தமிழ்ஓளி ஒருவர்தான் எப்படி ஆசியாவிலேயே முதல் முதலில் மே தினத்தை கொண்டாடியவர் சிங்காரவேலர் என்று சொல்கிறோமோ, அதேபோல் இந்தியாவிலேயே ஒரு கவிஞன் மே தினத்திற்காக கவிதை எழுதியிருக்கிறார் என்றால் அது கவிஞர் தமிழொலிதான். செப்டம்பர் இருபத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கு இருக்கக்கூடிய கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குறிஞ்சிப்பாடி அருகில் இருக்கக்கூடிய ஆடூர் என்கின்ற ஊர் தான் அவர் பிறந்த ஊர். ஆனால் அவர் வளர்ந்தது எல்லாமே முழுவதும் புதுச்சேரியில் தான். புதுச்சேரியில் ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்து வளர்ந்த ஒரு சிறுவன் தன் வாழ்நாளில் எப்படி ஒரு கவிஞனாக, எப்படி ஒரு பெரிய படைப்பாளியாக வளர்கிறான் என்பதே ஒரு சுவாரஸ்யமான கதைதான். கவிஞர் தமிழொலியினுடைய வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான நபர் என்றால் நீங்கள் பாவேந்தர் பாரதிதாசனை சொல்ல வேண்டும். மிகுந்த மரியாதை கொண்ட, மிகுந்த நேசித்த ஒரு கவிஞராக, அவர் அருகிலேயே இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட ஒரு கவிஞராக பாரதிதாசனை தமிழ்ஒளி பார்த்தார். வரலாற்றில் வந்து சில சம்பவங்கள் ரொம்ப சுவாரஸ்யமா நடக்கும். அப்படி தமிழ்ஒளி வாழ்க்கையில பாரதிதாசன் அவர்களை சந்திப்பதற்கான அந்த பொழுதும் கூட அப்படி ஒரு சுவாரஸ்யமாக நடந்ததுதான். இளம் வயதில் மற்ற பிள்ளைகளைப் போலவே பள்ளி படிப்பு உள்ளிட்ட விஷயங்களை எல்லாம் முடிச்சுட்டு ஒரு பதினெட்டு வயது இளைஞனாக இருக்கின்ற போது அன்றைக்கு ஒரு தகவல் தமிழ்ஒளி வீட்டிற்கு வருகிறது. ஒரு சின்ன பையன் சைக்கிளில் போகும்போது கீழே விழுந்துட்டான், அந்த பையனுக்கு மருந்து போடணும் வீட்டுக்கு தெரியாம, ஆகவே கொஞ்சம் மருந்து கொடுங்கன்னு ரெண்டு பசங்க வந்து தமிழ்ஒளி வீட்டில் மருந்து கேட்குறாங்க. அவங்க அப்பா உடனே மருந்து எடுத்து கொடுக்குறாரு. யாருக்கு அடிபட்டுருச்சு அப்படின்னு தமிழ்ஒளி அப்பா கேட்குறாரு. பாரதிதாசனோட பையனுக்கு அடிபட்டுருச்சு அப்படிங்கிறாங்க. தமிழ்ஒளி பக்கத்துல இருந்திருக்காரு. நானும் கூட வரலாமா அப்படிங்கிறாரு. ஆ வாங்க அப்படின்னா அங்கே போனால் மன்னர் மன்னன் அப்போ வந்து ஒரு கோபதி தான், ஒரு பதினாலு வயது ஒரு வாலிபனுக்கும் சிறுவனுக்குமான அந்த ஒரு விடலை பருவத்தில் இருக்கக்கூடிய கோபதி. அவர் சைக்கிள் ஓட்ட பழகும்போது கீழே விழுந்து விடுகிறார். அவருக்கு மருந்து எடுத்துட்டு வரும் தன்னுடைய நண்பர்களோடு ஒரு பையன் வரான். இது யாருன்னு கேட்டா இந்த பையன் தான் விஜயரங்கம், மருத்துவரோட பையன் அப்படின்னு அந்த நண்பர்களை அறிமுகப்படுத்துறாங்க. பேசிட்டே இருக்கும்போது விஜயரங்கம் சொல்றாரு, அதான் தமிழ்ஒளி, எனக்கு ஐயா பாரதிதாசனை பார்க்கணுங்கிறாரு. பார்க்கலாமே அப்படின்னு வீட்டுக்கு கூட்டு போறாங்க. அன்றிலிருந்து பாரதிதாசனுடைய மகன் மன்னர் மன்னன் என்று நாம் அழைக்கின்ற கோபதியும் தமிழ்ஒளி என்று நாம் இன்று அழைத்துக் கொண்டிருக்கின்ற விஜயரங்கமும் நெருங்கிய நண்பர்களாகிறாங்க. அவர்கள் நட்பே வந்து தமிழின் மூலமாகத்தான் உருவானது. அப்போ அவருடைய செயல்பாடு எப்படி இருக்கும்? சிற்றிதழ்களை வாசிப்பது, அன்றைக்கு இருந்த பிரெஞ்சு அரசாங்கத்தை செயல்பாடுகள் குறித்து பேசுவது, இங்கே இருக்கக்கூடிய பிரிட்டிஷ் அரசாங்கம் குறித்து பேசுவது, இன்னும் பாவேந்தர் வீட்டுக்கு போனோன்னு தொடர்ச்சியாக பாவேந்தரிடம் கவிதை எழுதி காட்டுவது, பாவேந்தர் அந்த கவிதைகளை பார்த்துட்டு நல்லா எழுதுறையா, தொடர்ச்சியா எழுது அப்படின்னு தான் பையனை தட்டி கொடுக்குற மாதிரியே விஜயரங்கத்தையும் தட்டி கொடுக்குறாரு. ஒரு நாள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பத்திரிகை நடத்தலாம்னு முடிவு பண்றாங்க. அவங்க நடத்தின பத்திரிகைக்கு பேரு முரசு. தொடர்ச்சியாக அந்த சிற்றிதழ் யாருடைய முகவரியிலிருந்து வருகிறது என்றால் பாவேந்தருடைய வீட்டில் இருக்கிறதுனால அவங்களுடைய முகவரியை கொடுத்துட்றாங்க. அந்த சிற்றிதழில் இந்த உலகத்தை ஆள பிறந்தவன் தமிழன் என்கின்ற ஒரு பொருளில் ஒரு கட்டுரையை எழுதுகிறார்கள். அந்த கட்டுரையை படித்த பிரெஞ்சு அரசாங்கம், உங்களையே நாங்கள் தான் ஆண்டு கொண்டிருக்கிறோம், நீங்கள் என்ன எங்களை ஆள்வது அப்படின்னு கோபமுற்று அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்கிறார்கள். பிரெஞ்சு காவல்துறை நேரடியாக பாவேந்தர் வீட்டினுடைய கதவை தட்டுகிறது. யார் என்று கேட்டால் இந்த ரெண்டு பசங்க தான் எழுதியிருக்காங்க, உங்க முகவரியிலேருந்து எழுதியிருக்காங்கன்னு. அப்பதான் பாவேந்தருக்கு தெரியுது. பசங்களை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு காவல்துறையிட்ட ஒப்படைக்கிறார். விசாரணையில் மன்னர் மன்னன் சிறுவன், அதனால் அவரை கைது செய்ய முடியாது. இவரையும் கிட்டத்தட்ட ஒரு கண்டிப்போடு அன்றைக்கு காவல்துறை சிறு தண்டனையோடு விடுவிக்கிறது. அப்போது கோபதியை அழைத்து பாவேந்தர் அவர்கள், ஒரு சிற்றிதழ் நடத்துறது தப்பு இல்லை, உன் சொந்த பேர்ல ஏன் நடத்துற, ஒரு புனைப்பெயர் வச்சுக்கிறது இல்லையா அப்படின்னு கேட்டு, கோ என்றால் மன்னர், கோபதி என்றால் மன்னர் மன்னன் என்று அவருடைய மகனுக்கு புனைப்பெயர் வைக்கிறார். இப்போ விஜயரங்கம் வந்து கோபதிட்ட கேட்டிருக்காரு, இப்போ எனக்கு ஒரு புனைப்பெயர் அப்படிங்கிறார். இதை வந்து மன்னர் மன்னனே தன்னுடைய கட்டுரையில பதிவு பண்றார். அப்ப எனக்கு என்னுடைய அப்பா மன்னர் மன்னன் பேர் வச்ச மாதிரி அப்பாவுடைய கவிதையில் இருக்கக்கூடிய ஒரு வரியையே எடுத்து தமிழ் ஒளி என்கின்ற ஒரு பெயரை விஜயரங்கத்திற்கு நான் தான் அப்போது வைத்தேன் என்று மன்னர் மன்னன் பதிவு செய்கிறார். அப்படிதான் தமிழ் ஒளியினுடைய வளர்ச்சி இருக்கிறது. அப்போது பாவேந்தர் சொல்கிறார், நீ முறையாக தமிழ் படிக்க வேண்டும் என்று சொல்கிறார். தமிழ் எங்கு படிப்பது? அன்றைக்கு தமிழ் படிப்பதற்கான சிறந்த கல்லூரிகளில் ஒன்றாக கரந்தை தமிழ்ச்சங்கமும் இருந்தது. பாவேந்தர் அவர்கள் ஒரு கடிதம் கொடுத்து அனுப்புகிறார். அன்றைக்கெல்லாம் நீங்கள் ஒரு கல்லூரி படிப்பை படிக்க வேண்டும் என்றால் இப்போது நாம் நேரடியாக ஒரு பட்டப்படிப்பில் சேர்ந்து படிப்பதைப் போல் படித்துவிட முடியாது. அதற்கு முன்பாக தகுதியான் காலம் என்கின்ற ஓராண்டு உண்டு. அதில் தேர்ச்சி பெற்ற பின்புதான் பட்டம் படிக்க முடியும். அப்படி கரந்தை தமிழ்ச்சங்கம் கல்லூரியில் சேர்ந்த தமிழொலி படிக்கின்ற காலத்தில் புதுச்சேரியில் வாழ்ந்த சூழலுக்கும் தஞ்சையில் இருந்த சூழலும் ரொம்ப வித்தியாசமானது. இவர் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வளர்ந்து வந்தவர். கரந்தை தமிழ்ச்சங்கத்தில் படிக்கின்ற போது ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த மாணவர்கள் யாரும் கூட இல்லை. இயல்பாக ஒரு சாதிய ஒடுக்குதலை அவர் அங்கு சந்திக்கிறார். தனக்கு ஏற்படக்கூடிய சின்ன சின்ன அவமானங்கள் அவரால் அங்கு இருக்க முடியாத சூழலில் மீண்டும் பாவேந்தரிடம் போய் புகார் செய்கிறார். பாவேந்தர் வந்து, நான் வந்து சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸ்க்கு பாட்டு எழுத போறேன், இப்போ என்ன உனக்கு பிரச்சனை, கரந்தை தமிழ்ச்சங்கத்தில் இந்த சிக்கல் இருக்கா, நான் உன்னை கூட்டு போறேன்னு தஞ்சாவூர்ல கரந்தை தமிழ்ச்சங்கத்துக்குள்ள தன்னுடைய காரை உள்ள கொண்டு போய் நிப்பாட்டிட்டு பாவேந்தருடைய கார் வருதுன்னு உடனடியாக கீழிறங்கி வந்துட்டாங்க. வந்து என்ன ஏதுன்னு விசாரிக்கும் போது, இதுதான் சிக்கலா, இனிமே இப்படி ஒரு பிரச்சனை வராமல் நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு அவங்க உறுதி கொடுக்குறாங்க. அதற்கு பின்பு அப்படி ஒரு சிக்கல் வந்ததாக தமிழொலி அந்த ஓராண்டில் எங்கும் பதிவு செய்யவில்லை. பாவேந்தர் எழுதிய பாண்டியன் பரிசு நூலை அன்றைக்கு படியெடுத்து கொடுத்த நபராக தமிழொலி இருந்தார் என்றால் தன் வீட்டில் ஒரு பிள்ளையைப் போல பாவேந்தர் பார்த்துக்கிட்டார். அப்படி பாவேந்தரிடம் வளர்ந்ததாலேயே இவருக்கு இயல்பாக இருந்த தமிழ் ஆர்வம் இன்னும் கூடுதலாகி இவருடைய எழுத்து வடிவமே ஒரு பாவேந்தருடைய தொடர்ச்சியைப் போல அவ்வளவு சந்தனயத்தோடு அழகாக வருகிறது. அவர் கூட இருந்த நண்பர்களில் ரொம்ப முக்கியமான ஒரு நபர் வந்து பாவலர் பாலசுந்தரம் என்கின்ற ஒரு தொல்காப்பிய அறிஞர். இந்த ஆண்டு அவருக்கும் நூற்றாண்டு. அவர் தஞ்சையை சேர்ந்தவர் தான். பாலசுந்தரம் அவர்களோடு வசிக்கின்ற போது பாலசுந்தரம் அவர்களே கேட்டிருக்காரு, இவ்வளவு தமிழ் அறிவு உனக்கு எங்கேருந்து வந்திருக்கு, நீ இப்பதான் புலவர் பட்டமே படிக்க வந்திருக்க அப்படின்னு. இவர் தன்னிடம் இருக்கக்கூடிய திறன்களை அப்போது பல வகையில் எழுதி அங்க வந்து நிரூபித்து காட்டியிருக்கிறார். தஞ்சையில் நடந்த முக்கியமான ஒரு சம்பவம், அன்றைக்கு சக்தி கிருஷ்ணசாமியினுடைய நாடகம் ஒன்று தஞ்சையில் அரங்கேற்றப்பட்டிருக்கிறது. அந்த நாடகத்தை காண தமிழ்ஒளி போயிருக்கார். ஒரு இருபது வயது இளைஞன். அப்பவே வந்து கவிஞனின் காதல் என்கின்ற ஒரு சிறு காப்பியத்தையும் கூட எழுதியிருக்கிறார். நாடகத்தை பார்த்தோன்னா நாடகத்தை நம்ம எழுதுனா என்ன அப்படின்னு தமிழொலிக்கு தோணுது.
சிற்பியின் கனவு நாடகத்தை எழுதிய தமிழ்ஒளி அதை சக்தி கிருஷ்ணசாமிகிட்ட கொண்டு போய் கொடுக்குறாரு. அதை வாங்கி பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியமாக அவர் கேட்டிருக்காரு, இவ்வளவு சின்ன பையனாக இருக்க, இவ்வளவு நல்லா இருக்கே உன் நாடக பிரதி அப்படின்னு. சரி, இது அரங்கேற்றலாமா அப்படின்னு தமிழ்ஒளி கேட்டால், இது உன் கவிதை கிடையாது, எழுதிட்டு உடனே படிக்கிறதுக்கு, இதுக்கு பயிற்சியெல்லாம் கொடுக்கணும், பயிற்சி கொடுத்து அரங்கேற்றும் போது உன்னை கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்படி ஒரு ஓராண்டு படிப்பு போகுது. ஒரு கட்டத்தில் இவரே தன்னுடைய நண்பர் பாலசுந்தரத்துக்கிட்ட பகிர்ந்துக்கிறார், நான் வந்து புலவர் கல்லூரியில் சேர வந்தது தமிழை இன்னும் நன்றாக எழுத வேண்டும், தமிழில் இன்னும் நன்றாக காப்பியங்கள் படைக்க வேண்டும், அதற்கு இந்த படிப்பு உதவும் நினச்சேன். ஆனால் இந்த படிப்பு வந்து என்னை வாத்தியாராக்கிறதுக்கு தான் உதவும் உங்களுக்கு, ஆகவே நான் வாத்தியார் ஆகிறதுக்கு விரும்பலை அப்படின்னு ஓராண்டில் வந்து அந்த பாடத்திட்ட முறை பிடிக்காமல் தான் அவர் அங்கேருந்து ஓராண்டில் விடுவிச்சு திருப்பியும் பாவேந்தர்ட்டே கொஞ்ச நாள் வந்திருக்காரு. இதற்கு இடையில் அவருக்கு வந்து அன்றைக்கு சக்தி கிருஷ்ணசாமிகிட்டேருந்து ஒரு அழைப்பு வருது. அந்த அழைப்பு என்னன்னா, உன் நாடகத்தை அரங்கேற்ற போறோம்னு. அந்த நாடகம் அரங்கேற்றப்படுகிறது. அன்றைக்கு இருந்த வழக்கம் என்னன்னா, ஒரு நாடகம் அரங்கேற்றப்பட்டால் அந்த நாடகத்தில் முதல் நாள் வசூல் எவ்வளவு வருகிறதோ அதை நாடகம் எழுதிய அந்த ஆசிரியருக்கு வழங்குவது வழக்கம். அப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் தமிழொலிக்கு வழங்கப்பட்ட ஒரு நாள் தொகை எவ்வளவு தெரியுமா? ஏறக்குறைய தொள்ளாயிரம் ரூபாய். அன்றைக்கு தங்கம் ஐம்பது ரூபாய்க்கு விற்றது. இன்றைய கணக்கில் நாம் பார்த்தால் ஒரு பத்து லட்சம் ரூபாயை ஒரு இருபது இருபத்தோரு வயது இளைஞனிடம் அதை கொடுத்திருப்பார்கள். இந்த இளைஞன் எந்த பதட்டமும் படல. அந்த காசை கொண்டு போய் வீட்டில் கொடுத்துட்டு இவர் பாட்டுக்கு ஒரு வேலையை பார்க்கறதுக்கு சென்னைக்கு போயிட்டார். அன்றைக்கு இருந்த எல்லா திராவிட இயக்க பத்திரிகைகளிலும் எழுதியிருக்கிறார். இயல்பாக பாவேந்தருடன் இருந்ததால் திராவிட இயக்க சிந்தனையாளர்களோடு நிறைய தொடர்புகள் இருக்கின்றன. அதற்கு பிறகு அவர் சென்னை செல்கிறார். சென்னைக்கு போனதுக்கு பிறகு அவருக்கு திராவிட இயக்க சிந்தனையை தாண்டி பொதுவுடைமை இயக்கத்தை சேர்ந்த தோழர்களோடு மிக நெருக்கமான உறவு ஏற்படுகிறது. நாற்பத்தி எட்டில் தமிழ்நாட்டில் எத்தனை கவிஞர்கள் இருந்திருப்பார்கள்? ஒரு சுதந்திர தினத்திற்கு கவிதை வாசிக்க வேண்டும். அன்றைக்கு வானொலியை தவிர வேறு எந்த ஊடகமும் இல்லாத காலத்தில் வானொலி நிலையத்தில் அழைத்து வரப்பட்டு ஒரு கவிஞன் கவிதை வாசித்திருக்கிறான் என்றால் தமிழ்நாட்டில் இருந்த முதல் தர கவிஞர்களில் அன்றைக்கு தமிழ்ஒளி முக்கியமான நபராக இருந்திருப்பார். அப்போது அவர் கவிஞர் குயிலனை அங்குதான் சந்திக்கிறார். சென்னையில்தான் அவர் தோழர் ஜீவானந்தத்தை சந்திக்கிறார். இன்னும் சொல்ல போனால் பின்னாளில் பெரிய எழுத்தாளராக இருந்த ஜெயகாந்தன் அவர்கள் தமிழொலியை அங்குதான் சந்திக்கிறார். ஜெயகாந்தன் அப்போ ஒரு சின்ன பையனாக இருந்து தமிழொலியை சந்திக்கிறார். ஜெயகாந்தன் பின்னாளில் சொல்கின்ற போது கூட என்னுடைய எழுத்திற்கு தமிழ்ஒளி எவ்வளவு முக்கியமான ஆள்னு தமிழொலியினுடைய சிறுகதையை முன்னிறுத்தி ஜெயகாந்தன் அவர்கள் பேசியிருக்கின்றார். தொமுசி ரகுநாதன் சென்னையில் இருந்த போது தமிழொலியோடு தான் இருந்த ஓராண்டு காலம் குறித்து எழுதியிருக்கின்றார். எழுத்தாளர்கள் விந்தன் தமிழொலிக்கு உறவு குறித்து எழுதியிருக்கின்றார். கிவா ஜெகநாதன் போன்ற மிக முக்கியமான தமிழின் ஆளுமைகள் தமிழொலியினுடைய படைப்பாளுமை குறித்து எழுதியிருக்கின்றார்கள்.
வீராயி காவியம் என்கின்ற அவருடைய மிக முக்கியமான காவியம் தமிழில் எழுதப்பட்ட முதல் தலித் இலக்கியமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வெளிவருகிறது. அந்த வீராயி காவியம் ஆரம்பிக்கும் போதே அந்த ஊரில் ஏற்படுகின்ற பெரு வெள்ளம், உயிர் பிழைப்பதற்காக ஒரு வைக்கோல் போரில் ஏறி அமர்ந்து ஒரு இளம் பெண்ணும் அவருடைய தந்தையும் அங்கிருந்து தப்பிக்கலாம்னு நினைக்கும் போது அந்த வைக்கோல் போர் வெள்ளத்தோடு அடித்து கொண்டு வந்து ஒரு பாலத்தில் சிக்கி கொண்டிருப்பதை போல ஒரு காட்சி எழுதுவார். இன்றைக்கு நாம் வந்து தொலைக்காட்சியில் இந்த காட்சியை பார்க்கிறோம். அப்படி ஒரு காட்சி படிமமாக அதை எழுதுவது மட்டுமல்ல, ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த இருவர் ஒரு ஊருக்குள் வருகின்ற போது முதலில் அவர்களை காப்பாற்ற நினைக்கின்ற அந்த ஊர் இவர்கள் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்று தெரிந்த பிறகு அந்த ஊரே விலகி போகும். அதிலிருந்து அப்படியே கதை தொடங்கி இந்த ஊரில் வாழ முடியாமல், இன்னும் சொல்ல போனால் இங்கு இருக்கக்கூடிய பண்ணை அடிமைகளிடம் அந்த பெண் வந்து சிக்குண்டு இங்கு வாழ முடியாத ஒரு சூழல் ஏற்படுகின்ற போது வீராயி கதாபாத்திரம் இங்கிருந்து ஆப்பிரிக்காவிற்கு செல்லும். அங்கு அவளுக்கு ஒரு காதல் வரும். அந்த காதல் கணவன் ஒரு தமிழன். இந்த ஊர்ல அவ இருக்கக்கூடிய அவங்க அப்பாவுக்கு அந்த பொண்ணு எந்த சமூகம்னு முதல்ல தெரியாது. ஆனா பின்னாடி அந்த பொண்ணுடைய சமூகம் தெரிந்த பிறகு அவங்க அப்பா திருமணம் செய்து வைக்க மறுக்கிறார். அதை மீறி அந்த ஜோடி திருமணம் செய்து கொள்கிறது. அந்த திருமணம் செய்ததனுடைய விளைவாக அவர்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள். அப்படி ஒரு கதையை நாற்பத்தி ஏழுல எழுதியிருக்கார். நீங்கள் தமிழ்நாட்டின் ஒரு கிராமத்திலிருந்து தென்னாப்பிரிக்கா வரை போய் மீண்டும் தமிழ்நாட்டுக்கு திரும்பி வரக்கூடியதை ஒரு காப்பியமாக எழுதியிருக்கின்றார். அதில் ஒடுக்கப்பட்ட சமூகம் குறித்தான பல்வேறு தகவல்களை, அன்றைக்கு இருந்த என்னென்ன வகையான ஒடுக்குதல்களை எல்லாம் எழுதுவது மட்டுமல்லாமல் அதை அவ்வளவு கவி நயத்தோடு உவமைகளோடு அதில் இருக்கக்கூடிய சந்தநயம் ஒரு ரெண்டு மூணு வரிகளை வாசித்து காட்டலாம். ஒரு இடத்துல வந்து அவர் வந்து காமுகர்கள் வாழுகின்ற நாட்டினிலே கன்னியர்கள் தீமுகத்தை கொண்டிருத்தல் நன்றாகும் என்கின்ற ஒரு சொல்லை சொல்றார். தீமுகம், காமுகம், அப்படி ஒவ்வொரு இடத்துலையும் அவருடைய சந்தம் வந்து ஒரு இடத்துல பறை எட்டு திசையும் அடித்தது, எதிரில் நின்ற சாதி மத வெறியர்கள் சுக்கு நூறாய் வெடித்தது. இப்படி ஒவ்வொன்றும் கூட அவ்வளவு அழகாக சந்தநயமாக எழுதப்பட்ட ஒரு காப்பியம் வீராயி காப்பியம். அதே போல அந்த காலகட்டத்திலே அவர் எழுதிய ரொம்ப முக்கியமான காப்பியங்கள் என்றால் நிலை பெற்ற சிலை என்கின்ற ஒரு காப்பியம். அதை அன்றைக்கு பதிப்பித்து கொடுத்தவர்கள் அன்றைக்கு இருந்த கோவிந்தன் என்கின்ற ஒரு தோழர். நீங்கள் தமிழொலியினுடைய காப்பியங்கள் எடுத்தால் ஒரு ஒன்பது காப்பியங்கள், ஒவ்வொரு காப்பியமும் முக்கியமானது. நீங்கள் புத்தர் காப்பியம் என்கின்ற ஒரு காப்பியத்தை அவர் எழுத தொடங்கி இருக்கின்றார். ஆனால் அவருடைய இறப்பிற்கு முன்பாக அந்த காப்பியத்தை முடிக்க முடியல. புத்தர் பிறந்தார் என்கின்ற அந்த முதல் சாப்டரோட அந்த காப்பியம் முடிஞ்சிருக்கு. ஒரு புத்தர் வாழ்க்கையை ஒரு காப்பியமாக தமிழில் எழுத வேண்டும் என்பதே ஐம்பதுகளில் அறுபதுகளில் மிக முக்கியமான ஒரு முன்னெடுப்பு. அதே போல அவருடைய காப்பியங்கள்ல ரொம்ப முக்கியமானது கோசலை குமரிகள் என்கின்ற ஒரு காப்பியம். எதுலேருந்து இந்த சிந்தனை வந்துச்சுன்னு அவர் சொல்றாருன்னா, ராகுல்ஜி சாங்கிருத்தியாயனுடைய வால்காவிலிருந்து கங்கை வரை என்கின்ற ஒரு நூலை வாசிக்கின்ற போது அதுல இருக்கக்கூடிய பிரபா என்கின்ற ஒரு கதாபாத்திரம், இந்த கதாபாத்திரம்தான் இந்த காப்பியத்தை எழுதுவதற்கு எனக்கு உந்து சக்தியாக இருக்குன்னு சொல்றார். இன்னும் அதனுடைய முன்னுரையில் அவர் சொல்றது ரொம்ப முக்கியமானது. ராகுல்ஜியினுடைய படைப்புகளை எல்லாம் நான் வாசிக்கின்ற போது எனக்கு ஒன்று தோன்றுகிறது. ராகுல்ஜி வால்காவிலிருந்து கங்கை வரை என்று எழுதியிருக்கின்றார். நான் காவிரியிலிருந்து கங்கை வரை என்று எழுத வேண்டும் நினைக்கிறேன். இன்றைக்கு தான் நாம் சிந்துவெளியினுடைய நூற்றாண்டை கொண்டாடும் போது கீழடி தென்னிந்தியாவினுடைய முக்கியத்துவம் குறித்து பேசுறோம். ஆனால் எழுபது ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்ஒளி எப்படி பேசுறார்? சிலப்பதிகாரத்தின் மீது இருந்த அவருடைய காதல், ஏறக்குறைய மூன்று காப்பியங்கள் சிலப்பதிகாரத்தை அடிப்படையாக கொண்டே வந்திருக்கு. ஒன்று மாதவி காப்பியம் என்கின்ற ஒரு காப்பியம். மாதவியே கடைசியாக ஒரு துறவு நிலைக்கு போவதைப் போல ஒரு காப்பியத்தை அமைக்கின்ற துணிவு தமிழொலிக்கு இருந்திருக்கின்றது. அதே போல நீங்கள் அவருடைய விதியோ வீணையோ என்கின்ற ஒரு காப்பியம், இசை குறித்து நுட்பமான பகுதியாக இருக்கக்கூடிய கானல் வரி பாடல் பகுதியை எடுத்து ஒரு ஆள் ஒரு காப்பியம் படைக்கிறார்னா அவருக்கு இருந்த இசை ஞானம். மூன்றாவது ரொம்ப முக்கியமானது அவருடைய கண்ணப்பன் கிளிகள் என்கின்ற ஒரு காப்பியம் இருக்கு. ஒரு ரெண்டு கிளிகளுடைய பிரிவு குறித்து பேசுவது. கிவாஜா சொல்றாரு, இவருக்கு எவ்வளவு பெரிய சிலப்பதிகாரம் குறித்து ஞானம் இருக்கு பாரு. சிலப்பதிகாரத்தில் வரக்கூடிய பிரிவு பகுதியை ஒருவன் கிளிகளுடைய பிரிவாக எழுதுறான்னா அது தமிழ் அநேகமாக ஒரு புதிய மரபு. நீங்கள் சிலப்பதிகாரத்தில் அவருக்கு இருந்த ஆர்வத்தின் விளைவாகத்தான் அவருடைய ஆய்வுகள். அன்றைக்கு இருந்த தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் சுந்தரமூர்த்தி ஐயா சிலப்பதிகாரம் நாடகமா காப்பியமா என்கின்ற நூல் குறித்து பேசும்போது சொல்றாரு, எவ்வளவு பெரிய ஞானம் அவருக்கு இருந்திருக்கணும், ஒரு பல்கலைக்கழகம் செய்ய வேண்டிய வேலை என்று சொல்கிறார். உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் என்றால் சிலப்பதிகாரத்தில் வெறுமன செய்யுள் மட்டும்தான் இருக்கா? அதில் இருக்கக்கூடிய இசை குறித்தும் கூத்து குறித்தும் உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் என்கின்ற சொற்றொடர் நிறைவு செய்கிறதா என்று கேள்வி கேட்கிறார். அதே போல இரட்டை காப்பியம்னு சொல்லுவாங்க சிலப்பதிகாரத்தையும் மணிமேகலையும், அதையும் அவர் மறுக்கிறார். சிலப்பதிகாரத்தில் இயல் இசை கூத்து இருக்கு, மணிமேகலையில் அப்படி என்ன இருக்கு? காப்பியத்திற்கென்று சில மரபுகள் இருக்குன்னு கம்பராமாயணத்தை எடுத்து வைத்துக் கொண்டு சொல்றார். ஒரு காப்பியத்தை எழுதுகின்ற போது எந்த சொற்களை பயன்படுத்த வேண்டும், எப்படிப்பட்ட சொற்களை பயன்படுத்த வேண்டும் என்பது கூட இருக்கிறது. அதில் இருக்கக்கூடிய ஒரு அரக்கியை வர்ணிக்கின்ற போது கம்பன் வல்லின சொற்களை பயன்படுத்தி சொல்வான். அதே போல் நீங்கள் சீவக சிந்தாமணி எடுத்துக்கொண்டால் அதில் இசை இருக்கிறது, செய்யுள் இருக்கிறது, அரங்கம் எங்கே இருக்கிறது? அப்ப தமிழில் அரங்கத்தை முன்வைத்து ஒரு காப்பியம் படைக்கப்பட்டிருக்கிறது. இது என்னவாக இருக்கும் என்று சொல்கின்ற போது அவர் சொல்றாரு, அது ஒரு கூத்தாக இருக்கும்னு சொல்றார். ஒரு அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ் ஒளியால் இவ்வளவு ஆதாரமாக சொல்ல முடிகிறது என்றால் அவர் எதையுமே தன்னுடைய வாழ்க்கையிலிருந்து பார்க்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் அவன் மரணிக்கிறான். ஏறக்குறைய நாற்பத்தோரு ஆண்டுகள் தான். ஆனால் அந்த குறுகிய காலத்தில் அவர் செய்த ஆய்வுகளில் இது ஒண்ணுன்னா, அதே போல இன்னொரு முக்கியமான ஆய்வு திருக்குறளும் கடவுளும் என்கின்ற அவருடைய ஆய்வு. நீங்கள் திருக்குறளில் இருக்கக்கூடிய கடவுள் சார்ந்து வரக்கூடிய கருத்துக்களை அவர் இதெல்லாம் எங்கெங்க எந்தெந்த காலத்தில் வந்திருக்கும்னு இவர் வைக்கக்கூடிய ஆய்வுகள் ரொம்ப முக்கியமானது. அதே போல தமிழர் சமுதாயம் என்று அவர் செய்திருக்கக்கூடிய ஆய்வு, சமஸ்கிருத மொழி தமிழில் எந்த காலத்தில் எப்படியெல்லாம் அது கலப்பதற்கான முயற்சிகள் இருந்துச்சுன்னு ஆதாரப்பூர்வமான ஒரு ஆய்வு நூலை எழுதுகிறார். தோழர் ஸ்டாலின் என்கின்ற ஒரு நாடகத்தை எழுதியிருக்கின்றார்.
சேரன் செங்குட்டுவன் என்கின்ற ஒரு நாடகத்தை எழுதியிருக்கின்றார். அதே போல குழந்தை இலக்கியத்திலே அவருடைய ரொம்ப முக்கியமான பணிகளில் பாடு பாப்பா பாடு என்று பாப்பா பாட்டை எப்படி பாரதி எழுதினானோ அப்படியான பாடல்களை தன்னுடைய கடைசி காலத்தில் எழுதியிருக்கிறார். குழந்தைகளுக்கு கதை சொல்வது குறித்து ரொம்ப ஆர்வமாக இருந்திருக்கார். ஒரு மூன்று சிறுகதை தொகுப்புகள் அவரோடது வந்திருக்கு. உயிரோவியங்கள் என்கின்ற ஒரு சிறுகதை தொகுப்பு, சாக்கடை சமுதாயம் என்கின்ற ஒரு சிறுகதை தொகுப்பு, குழந்தைகளுக்கான ஒரு நூறு கதைகளுடைய தொகுப்பு எழுதியிருக்கிறார். அந்த கதைகளுக்குள் சார்லி சாப்ளின் வருகிறார். இவ்வளவையும் எழுதக்கூடிய காலத்தில் இவருடைய வாழ்க்கை ரொம்ப கொடூரமான ஒரு வாழ்க்கை. அவருக்கு காசநோய் இருந்துச்சு. இதற்கு இடையில் வறுமை, திருமணம் செய்து கொள்ளாத ஒரு சூழல். கிட்டத்தட்ட தமிழொலியினுடைய இத்தனை படைப்புகளையும் நாம் இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு, நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு இவ்வளவு படைப்புகள் தமிழ் சூழலில் தமிழ்ஒளி குறித்து இருந்ததா என்றால் இல்லை. ஏன் இல்லை என்றால் யாரும் பதிப்பிக்கவில்லை. அப்போது இந்த படைப்புகள் எல்லாம் யாரிடம் இருந்ததென்றால் ஒரே ஒரு நபரிடம் இருந்தது. அந்த ஒரு நபருடைய பெயர் சேத்து சஞ்சீவி என்பது. சேத்து சஞ்சீவி என்பவர் ஒரு சலவை நிலையம் நடத்தக்கூடிய ஒரு நபர். இவர் நல்ல கவிதை எழுதுறாருன்னு இவருக்கு ரூம் பிடிச்சு கொடுத்து இவருக்கு இவருடைய படைப்புகளை செய்வதற்கான பணிகளுக்காக ஒரு அறையை மட்டும்தான் ஏற்பாடு கொண்டு கொடுத்தார் த சஞ்சீவி. ஆனால் அந்த அறையில் அவரால் தொடர்ச்சியாக அங்கே இருக்க முடியாத சூழல். மீண்டும் புதுச்சேரிக்கு போகிறார். அதற்கு பிறகு அதே தமிழொலியை இதே சஞ்சீவி தான் அழைத்து கொண்டு வந்து தன்னுடைய சலவை நிலையத்தில் பகல் நேரத்தில் அங்கே வந்து சலவை நிலையம் நடக்கும், இரவு நேரத்தில் தமிழ்ஒளி அங்கே படுத்துக் கொள்வார். இவருடைய சலவை நிலையம் இருந்தது சென்னையினுடைய அமைந்த கரை. இவர் எழுதுவதற்காக அவர் ஏற்பாடு செய்து கொடுத்த இடம் இன்றைக்கு சென்னையில் இருக்கக்கூடிய ஷெனாய் நகர் என்று சொல்லக்கூடிய பகுதி. இந்த ஷெனாய் நகரிலே அன்றைக்கு வயல்வெளிகளாக இருந்த ஒரு பகுதியிலே ஒரு புங்கை மரத்துக்கு கீழே இவர் எழுதுவதற்காக ஒரு இடம். இரவில் சலவை நிலையத்தில் வந்து அன்றைக்கு இருந்த ஒரு மின்விளக்கை போட்டுக்கொண்டு எழுதுவார். இப்படி இரவும் பகலும் அவர் எழுதியதுதான் இந்த மூன்று ஆய்வு நூல்கள். இந்த இரவும் பகலும் அவர் எழுதியதுதான் பின்னாளில் வந்து அவருடைய புத்தர் பிறந்தார் உள்ளிட்ட காப்பியங்கள். இந்த இரவுகளில் அவர் எழுதிய ஒரு நாடகம் குறித்து அவர் சொல்கின்ற போது கூட மனோன்மணியம் சுந்தரனாருடைய நாடகத்தை முன்வைக்கிறார், ஷேக்ஸ்பியரனுடைய நாடகத்தை முன்வைக்கிறார். ராகுல்ஜியினுடைய நூல் இன்றைக்கு நமக்கு தமிழில் கிடைக்கிறது, ஆனால் அன்றைக்கு கிடைத்திருக்குமா தெரியாது. ஷேக்ஸ்பியரனுடைய நூல்கள் இன்றைக்கு கூட சொல்லிக் கொடுப்பதற்கு ஆள் இருக்கிறார்கள், அன்றைக்கு யார் சொல்லிக் கொடுத்திருப்பார்கள்? அடுத்த வேளை உணவிற்கு கூட வழியில்லாத சூழலில் இவ்வளவு எழுதிய தமிழொலியை இத்தனை நாள் கழித்து நாம் தெரிந்து கொள்வதற்கு ரொம்ப முக்கியமான நபர் இந்த சஞ்சீவி தான். அவருடைய மரணத்திற்கு பிறகு அவர் சேர்த்து வைத்திருந்த படைப்புகள் அத்தனையையும் இத்தனை ஆண்டுகள் பாதுகாத்து வாய்ப்பு கிடைக்கின்ற போதெல்லாம் அவர் தன் வாழ்க்கையிலேயே பதிப்பிச்சது ஒரே ஒரு எழுத்தாளர் பற்றி தான், அது தமிழொலியினுடைய படைப்புகளை மட்டும்தான். இன்றைக்கு பல்கலைக்கழகத்திலே தமிழ்ஒளி குறித்து பேசுகின்றோம். இந்த ஆண்டு தமிழ்நாடு அரசு தமிழொலியினுடைய நூற்றாண்டை கொண்டாடுவது என்று முடிவு செய்து அவருக்கான ஒரு மார்பளவு சிலையை தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் நிறுவுவதற்கு முதல்வர் அறிவித்து இப்போது சமீபத்தில் ஒரு சிலை நிறுவப்பட்டிருக்கிறது. தமிழொலி குறித்தான கருத்தரங்குகள் சென்னை பல்கலைக்கழகம், தஞ்சை பல்கலைக்கழகம் உள்ளிட்ட இடங்களில் நடக்கிறது. மாணவர்கள் படிக்க தொடங்குகிறார்கள். ஆனால் தமிழொலி குறித்து யாருக்கும் எவ்வளவு தெரியும் என்று கேட்டால் இப்போது நான் சொன்ன தகவல்களிலேயே எவ்வளவு உண்மை இருக்கிறது என்று மீண்டும் நாம் ஒரு ஆய்வு நடத்த வேண்டும். ஏனென்றால் யாரோ ஒருவர் சொல்லி சொல்லி நாங்கள் கேட்டு சொல்கின்ற வாய்மொழியான பதிவுகள் தான். சீன புரட்சி குறித்து தமிழில் யாராவது ஒரு கவிதை எழுதியிருக்கிறார் என்றால் அது முதல் கவிதை எழுதியது தமிழொலிதான். விண்வெளிக்கு மனிதனை அனுப்பியது குறித்து யாராவது கவிதை எழுதியிருக்கிறார் என்றால் அதில் முதல் கவிதை எழுதியது தமிழொலிதான். அன்றைக்கு இருந்த கோவாவில் நடைபெற்ற சுதந்திர போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னில் தான் கோவா இந்தியாவோடு சேர்ந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலிருந்து அறுபத்தி ஒன்று வரை கோவாவை இணைப்பதற்காக அங்கே நடைபெற்ற போராட்டம் குறித்து யாராவது ஒரு கவிஞன் தமிழ்நாட்டிலிருந்து எழுதியிருக்கிறார் என்றால் அது தமிழொலிதான். இன்றைக்கு இருக்கக்கூடிய புதுச்சேரி ஐம்பத்தி நாலில் தான் இந்தியாவோடு இணைந்தது. புதுச்சேரியில் நடைபெற்ற சுதந்திர போராட்டம் குறித்து ஒருவர் எழுதியிருக்கிறார் என்றால் தமிழொலிதான். தமிழொலி அன்றைக்கு இருந்த நகர சுத்தி தொழிலாளர்களுடைய போராட்டம் குறித்து பதிவு செய்கிறார். இப்படி அவர் எழுதிய எல்லோருமே சாதாரண ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு உழைப்பாளி வர்க்கம் குறித்து ஒரு கவிஞன் தன் வாழ்நாள் முழுவதும் எழுதியிருக்கிறார்னா தமிழொலி தான். இவ்வளவு வரலாற்றையும் இன்னும் துல்லியமாக நாம் தொகுப்பதற்கான தேவை இருக்கிறதானா இருக்கு. ஒரு பாரதிக்கு பிறகு அவருடைய வரலாற்றை தொகுப்பதற்கு பல ஆய்வாளர்கள் முன் வந்திருக்கிறார்கள். வ உ சி வாழ்ந்த காலத்தில் வ உ சி குறித்து யாருக்கும் தெரியாது. ஆனால் வ உ சி குறித்தான ஆய்வுகள் நிறைய வந்திருக்கு. ஆனால் அப்படி ஒரு ஆய்வு தமிழொலிக்கு நடந்திருக்கானா நடக்கல. ஏன் சொல்ல வேண்டியது இருக்குன்னா, தமிழொலி பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். சமீபத்தில் கரந்தை தமிழ்ச் சங்கத்தில் போய் அவருடைய ரெஜிஸ்ட்ரேஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் இருந்த அவருடைய கல்லூரி பதிவை எடுத்து பார்த்தா அதில் தான் பிறந்த ஆண்டாக தமிழொலி எழுதியிருப்பது செப்டம்பர் இருபத்தி ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து. அவருடைய ஸ்கூல் சர்டிபிகேட்ல இருபத்தஞ்சுன்னு அவர் எழுதியிருக்காரு. அப்ப கல்லூரி சான்றிதழ்ல அது இருக்குது. அதே போல் அதுல ரொம்ப சுவாரஸ்யமான தகவல்கள் கூட இருக்குது. அவருடைய ஊர் எது அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல வந்து பாண்டிச்சேரின்னு எழுதிட்டாங்க. அதை அடிச்சுட்டு அதுக்கு மேல குறிஞ்சிப்பாடி அடூர்னு எழுதுறாங்க. பாரதிதாசன் கடிதம் கொடுத்ததுனால பாண்டிச்சேரின்னு எழுதிட்டாங்க. இப்படி இது சின்ன சின்ன வரலாற்று தகவல்கள் இது சின்ன ஒரு பக்கத்திலிருந்து கிடைக்குதுன்னா அவர் குறித்து நிறைய புனைவுகள் இருக்கு. அவர் வாழ்க்கையில் அவரோடு கடைசியாக இருந்தது யார், என்ன, இப்படி பல விஷயங்கள் தமிழொலி குறித்தான தெரியாத விஷயங்கள் இருக்கிறது. அவருடைய நூற்றாண்டை இப்போது நாம் கொண்டாடக்கூடிய வேளையில் நாம் செய்ய வேண்டிய ரொம்ப முக்கியமான பணி தமிழொலி குறித்து ஆய்வு செய்ய வேண்டிய ஒரு இளம் மாணவர் படை தேவை.
அவருடைய படைப்புகளில் ஒவ்வொரு வரியின் ஊடாகவும் அந்த சமூகம் குறித்து நீங்கள் பேச முடியும். கப்பற்படை புரட்சி குறித்து ஒரே ஒரு ஆள் எழுதியிருக்கிறார்னா தமிழ்ஒளி தான். இது அவருடைய கவிதையிலேருந்து தான் அந்த வரியை நம்ம எடுக்க முடியுது. இப்படி ஒவ்வொரு வரியையும் அவருடைய படைப்புகளிலேருந்து எடுத்து அன்றைக்கு இருந்த சமூக சூழல் குறித்தும் நாம் இணைத்து அவருடைய வரலாற்றை முழுமையாக எழுத வேண்டிய காலத்தில் இருக்கிறோம். எல்லோரும் முன்வைத்தால்தான் தமிழ்ஒளி போன்ற ஒரு மகா கவிஞனை தமிழ் சமூகத்திற்கு நாம் முன்னெடுத்து கொண்டு போக முடியும். அதற்கான பணியை நாம் முன்னெடுப்போம் என்று இந்த இடத்திலே கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கவிஞர் தமிழ்ஓளி அவர்களின் பிறந்த தின உரை வழங்கியவர் எழுத்தாளர் களப்பிரன் அவர்கள்.